எனக்கு சூப்பரான டிஷ் குடமிளகாய் தொகையல், அதாவது capsicum thuvayal தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான என்ன பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு பாதி உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 குண்டு மிளகாய், அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் 2-3 கட்டி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இன்னொரு இதுக்கு மெயின் பொருள் நம்ம குடமிளகா, ஒரே ஒரு குடமிளகாய் எடுத்து இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு டேஸ்ட் கொடுக்கறது புளி, நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டேஸ்ட் தேங்காய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம போய் இந்த பருப்புகள் எல்லாத்தையுமே வறுத்துட்டு அதுக்கப்புறம் கேப்சிகத்தையும் வதக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம்.
பானா போட்டாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாத்தையும், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துடுறோம்.
இப்போ பருப்பெல்லாம் வந்து வறுத்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ குடமிளகாயை ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்க போகிறோம். அதாவது அதனுடைய ரொம்ப கொஞ்சம் க்ரன்ச்சியாக இல்லாத மாதிரி மீடியமாக நம்ம வதக்கி எடுத்தால் போதும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இருந்தால் போதும்.
இப்போ மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, புளி, அந்த 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், பெருங்காயம், கல்லுப்பு இதெல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குடமிளகாயை முதல்ல போட்டு அரைக்காதீங்க. போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நைஸ் ஆகிடும். அதனால் கடைசியாக போட்டு அரைச்சா போதும்.
குடமிளகாயை இந்த அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப சாஃப்டாக வதக்க வேண்டாம். இப்போ நான் மிக்சியில் போட்ட சாமான்கள் அத்தனையும் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம குடமிளகாயை ஆற வச்சுட்டு அதில் தூக்கி போட்டு இதையும் வந்து நம்ம கொஞ்சம் அரைச்சின்னு வந்துட போகிறோம். நான் ஆல்ரெடி உப்புக்கல் போட்டாச்சு. இப்போ நம்ம குடமிளகாயும் போட்டு அரைச்சின்னு வந்துட்டோம். இதையும் வந்து நான் வந்து கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நான் வெயிட்டிங். நெய் போட்டு சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன்.
அருமையான ஒரு குடமிளகாய் தொகையல் ரெடி ஆகிடுத்து. போன வாட்டி சுண்டக்காய் தொக்கு பண்ணோம், இந்த வாட்டி குடமிளகாய் தொகையல் பண்ணியிருக்கோம். இது சாதத்துக்கு குட் காம்பினேஷனாக இருக்கும். நல்லா நெய்யை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க, நல்லாவே இருக்கும். ப்ளஸ் வந்து இட்லி, தோசை ஆஸ் யூஷுவல் அரிசி உப்புமா இதுக்கெல்லாமே ரொம்ப நல்ல காம்பினேஷன். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.